Sisa Media அன்பர்களுக்கு இனிய வணக்கம். தமிழக அரசியல் களத்தில் பல்வேறு அதிரடி நிகழ்வுகள் அரங்கேறி வருகின்றன. தமிழக அரசியல் களம் மட்டுமின்றி இந்திய அரசியல் களம், ஒவ்வொரு மாநிலத்துடைய அரசியல் நிலைமை, சர்வதேச அரசியல் என பல்வேறு தளங்களில் தன்னை கூர்மையாக நிலைநிறுத்தி வரும் அரசியல் விமர்சகர் திரு எம்.குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார், ஜெயராம் சார் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா, பல்வேறு நாடுகளுக்கும் செல்ல முடிந்த பிரதமர் மோடியால் மணிப்பூருக்கு ஏன் செல்ல முடியவில்லை அப்படின்ற எதிர்மறை விமர்சனமும் இருக்குது. ஐநாவில் அவர் பேசிய பேச்சு அது குறித்தும் எதிர்மறையான மணிப்பூருக்கு ஏன் செல்லவில்லை என்பது பற்றிய விரிவான விளக்கம் சொன்னீர்கள் என்றால் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
நீங்கள் நீங்கள் நேரு அவர்களை பற்றி அறிந்திருப்பீர்கள். அந்த காலத்தில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் முதல் டேர்மில் நம்ம நாட்டுக்கு உள்ள அடிப்படை பிரச்சனைகளை பூரா பார்த்தாரு. ரெண்டாவது முறை அவர் அப்படியே சர்வதேச அளவுக்கு போயிட்டார். உலக சமாதான இயக்கம், சமாதான கோட்பாடுகளெல்லாம் உலகம் பூரா அலைந்து சீனாவுக்கும் போனார், ரஷ்யாவுக்கு போனார், உலகத்தில் பல நாடுகள் அணிசேரா நாடுகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார்.
ஆமாம்,
அதுதான்.
அவர் காலத்தில் கொண்டு வந்தப்பட்டதுன்னா ஒவ்வொரு திட்டமும் ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து அவர் காலத்தில் கொண்டு வரப்பட்டதுதான்.
ஆமாம்மா, ஆமாம், ஐந்தாண்டு திட்டங்கள் எல்லாம் நம்ம உள்நாட்டுக்கு சொல்கிறேன். நம்ம வெளிநாட்டுக்கு கூட இந்த மாதிரி போர் இதெல்லாம் வேண்டாங்கிற முறையை அவர் முன்னெடுத்தார். அதுக்காக நான் இதை சொல்ல வரேன்.
இல்லை, அந்த ஐந்தாண்டு திட்டத்திலே பார்த்தீங்கன்னா அந்த சமாதான விஷயங்கள்லாம் வந்து அதில் அடங்கியிருந்தது.
ம் ம் ஆமாம்,
அதுக்காக நான் மேற்கோள் காட்டினேன் உங்களுக்கு.
இது காந்தியினுடைய கோட்பாட்டின் ஒரு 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 அங்கமாக நாம் இதை பார்க்கலாம். பிரதமர் மோடி அவர்கள் கூட அந்த பேச்சுக்கு நிறைய உலகம் பூரா பெரிய வரவேற்பு. மணிப்பூரில் நடக்கிற பிரச்சனை, அதாவது 1947லேருந்து உள்ள பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு அங்கே இருக்கிற காங்கிரஸு, அங்கே இருக்கிற அந்த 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 மணிப்பூரில் இருக்கிற குய்க்கி மெய்த்தி ஜனங்களுக்குரிய பிரச்சனைகள் வந்து தீர்க்க முடியாத பிரச்சனை. நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்து 2 ஆண்டுகளுக்கு முன்னால். அந்த உத்தரவு அவங்களுக்கும் மெய்த்தி விலங்களையும் அதில் அவங்களையும் அதில் சேர்த்துருங்க, அதுலேயும் கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க, அவங்களையும் அதில் சேர்த்துருங்கன்னு நீதிமன்றம் சொல்லி வச்சுது. நீதிமன்றம் சொன்னதின் அடிப்படையில் தகராறு கலட்டா நடந்தது. கலட்டாவுக்கு அடிப்படை காரணம் இதில் எல்லோரும் சர்வதேச பயங்கரவாதிகள்லாம், சர்வதேச கடத்தல் கும்பல்கள்லாம் அதில் தொடர்பு இருக்காங்க. அது என்ன, கஞ்சா வந்து ஆஸ்திரேலியாவுக்கு அடுத்தால, இந்தோனேஷியாவுக்கு அடுத்தால மிகப்பெரிய வணிகம் மணிப்பூரில் கஞ்சா வணிகம்.
அந்த போதைப் பொருளை வந்து உற்பத்தி பண்ணுறதும் விளைவிக்கிறதும் சர்வதேச மார்க்கெட்டில் உலகத்துக்கு பூரா சப்ளை ஆகிக்கிட்டு உலகத்தை பூரா கெடுக்கிறதுக்கு மணிப்பூரை பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அதுக்கு நிறைய அண்டைய மாநிலங்களுடைய அண்டைய நாட்டுகளுடைய பயங்கரவாதிகள், கடத்தல் மன்னர்கள், கொடூரமானவர்கள்லாம் இதில் தொடர்பு. இந்த இதோட அதனுடைய பின்னணியில் அந்த கலவரம். அதில் வேறு 80% மக்கள் வந்து கிறிஸ்தவர்கள், ஐரோப்பிய கலாச்சாரத்தை முழுசாக பின்பற்றக்கூடிய கிறிஸ்தவர்கள். அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது, பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இருக்கணும்னு சொல்லி. அது பிரதமர் போனாலும் சரி, அங்கே இன்னும் பெரிய கலவரம் நடக்கும். அதுக்கு வந்து ஒரு பெரிய இராணுவத்தை பயன்படுத்தி அவங்கள அடக்கணும்னு நினச்சா நிறைய உயிர் சேதங்கள் வரும். ஏற்கனவே 79, 80 இந்திரா காந்தி பிந்திரன்வாலே இஷ்யூவில் ஹேண்டில் பண்ண முறை கடைசியில் 600க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை பொற்கோயிலுக்குள்ளே சுட்டுக் கொல்லப்பட்டு அதனால் அந்த அம்மாவே உயிரிழந்த வரலாறு நம்ம நாட்டில் நடந்திருக்கிறது. அதனால் இவ்வளவு மோசமான ஒரு கொடூரமான ஜனங்கள், அவங்கள மாற்றணும். அதுக்கு முறைப்படி என்னென்ன செய்யணுமோ அதை உள்துறை அமைச்சகம் செய்து கொண்டிருக்கிறது. இப்போ சமீபத்தில் கூட அதற்கான பேச்சுவார்த்தைகள் குழு அமைத்து பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இதுக்கு போகலை, அதுக்கு போகிறதுங்கிறது மேலோட்டமாக பார்த்தா நீங்கள் சொல்கிறது நான் தப்புன்னு சொல்லலை. நானும் கூட என்னுடைய பல பேட்டிகளில் பிரதமர் அங்கே போகணுன்னு சொல்லியிருக்கிறேன். போய் அதற்கு முயற்சி எடுக்கணும். அதற்கு அது என்ன இருந்தாலும் சரி, நம்ம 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 நாட்டினுடைய ஒரு அங்கம். அங்கே போய் அந்த மக்களோட கலந்து பேசி அவங்கள அதை சமாதானத்துக்கு முயற்சி பண்ணணும். நடக்குது நடக்கலைங்கிறது செகண்டரி அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
இதே வடகிழக்கு மாநிலமான அசாமில் மாணவர்கள் புரட்சி ஏற்பட்டு இந்தியாவில் மாணவர்களை வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. பிரபலம் ஒரு மகந்தான் வந்து மாணவர் சார்பாக முதலமைச்சராக செயல்படுறார். அங்கே அந்த மாணவர் புரட்சி நடந்துக்கிட்டு இருக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா அன்றைக்கு இருந்த நடுவண் அரசு, மத்திய அரசு முழுக்க முழுக்க அங்கே தான் இருந்தாங்க. எதுக்குன்னு சொல்ல வரேன்னா, ஒரு பிரச்சனை நடக்கிற பொழுது அந்த இடத்துல இருக்க வேண்டியது ஏன்னா அவர்களுக்கும் பிரதமர் வந்து மோடி தான்.
இது வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு செய்யக்கூடிய ஒரு ஒரு இது. அதில் அந்த மாநிலத்துடைய முதல்வர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல்வர் அவர் என்ன பண்ணிட்டார், இந்த கஞ்சாவுக்காக தான் இந்த சண்டை நடக்குதுன்னு கஞ்சாவை பூரா அவங்க இது நெருப்பு வச்சு கொளுத்தி அழிச்சிட்டார் போன கடந்த ஆண்டு. அது இன்னும் தீவிரமாயிட்டுது. ஸோ மேலுக்கு மேலே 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 பிரச்சனை போய்கிட்டே இருக்குது. அதை ஆப்ரேஷன் பண்ணால் ஆளும் இப்படி ஆகுது. அதனால் அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கூட போன வாரத்தில் பேச்சுவார்த்தை நடந்தது, அது கொஞ்சம் தணிந்திருக்கிறது என்று தான் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதனால் அதை கண்டிப்பாக அவர் கவனம் செலுத்துவார். இப்போ வந்ததுக்கப்புறம் கூட அதை கவனம் செலுத்துறதாக ஒரு தகவலும் கூட இருக்கிறது. அதனால் அவர் பண்ணதான். ஏன்னா ஒரு அளவை மீறி போச்சுன்னா இப்போ பிந்திரன்வாலே விஷயத்தை எடுத்துக்கோங்க, இலங்கையை எடுத்துக்கோங்க. இலங்கையில் அதுக்கு முன்னே நான் இந்த ரெண்டு காரணத்தை ஏது சொல்கிறேன்னா, நான் ஒப்பிடுறது சொல்கிறது வந்து அதை சமாதானப்படுத்துறதுக்கு மழுக்கி பேசுகிறதுக்காக நான் சொல்லலை. நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், பிந்திரன்வாலே இஷ்யூவில் இந்திரா காந்தி தலையிட்டாங்க, அவங்க பலியானாங்க. இலங்கையில் இலங்கை அழுகிறது, ஈழம் அழுகிறது, வடிகிறதுன்னு நம்ம நாட்டு தலைவர்கள்லாம் ஒப்பாரி வச்சாங்க ஒரு 40 வருஷமாக. கடைசியில் இந்திரா காந்தி அப்படியே பட்டும் படாமலும் டீல் பண்ண மேட்ரை ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தியோட மறைவுக்கு பிறகு ராஜீவ்காந்தி வந்தார். அவருக்கு போய் ஒரு யங் லீடராக வந்தார். அவரை கொண்டு போய் அங்கே நிறுத்தினாங்க. நம்ம ஆளுங்க தான் இருந்தாங்க, எல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள லீடர்கள் தான் கொண்டு அங்கே நிறுத்தினாங்க, பேச வச்சாங்க. கடைசியில் முடிவு என்னாச்சு? முடிவை ரெண்டு பேரும் ஏற்கலை. ஏற்றுக்காமல் போனதுனால இப்போ ராஜீவ்காந்தி மேலே அவங்களுக்கு விடுதலை புலிகளுக்கு நம்ம இராணுவம் அங்கே போய் சில தவறுகளை பண்ணிச்சு. விடுதலை புலி பிரபாகரன் மற்ற எல்டிடிலாம் ராஜீவ்காந்தி தான் காரணம்னாங்க. திட்டமிட்டு இதே மண்ணில் கொன்னாங்க. இப்படி பல விஷயங்களை நான் என்னால் சொல்ல முடியும். இது வந்து இந்த மாதிரி விஷயங்களில் பாம்பும் சாகக்கூடாது, கோலும் நொறியக்கூடாது, முள்ளில் துணியை எப்படி எடுக்கணுமோ கிளியாமல் எடுக்கணுமோ அந்த வேலையை அரசாங்கம் பண்ணி கொண்டிருக்கிறது. ஆனால் பிரதமர் போகணுமான்னா கண்டிப்பாக போய் அங்கே கேம்ப் பண்ணி உட்கார்ந்து எல்லா குழுக்களையும் அழைத்து பேசுகிறதுக்கு எஃபோர்ட் எடுக்கணும் என்பது தான் என்னுடைய கருத்தும் கூட.
அமெரிக்க தொழில் நிறுவனங்களை ஈர்க்கும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து வருகிறது என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
அவர் சந்தித்த தொழிலதிபர்கள்லாம் ஆல்ரெடி இங்கே தொழில் செய்து கொண்டு இருக்கிறவர்கள். அந்த தொடர்பில் தான் அவர் எல்லாத்தையும் பேசியிருக்கார். அது வரவேற்க வேண்டிய விஷயந்தான். வரட்டும், வந்தால் நல்லதான். எத்தனை கம்பெனி வந்திருக்குங்கிறது வந்த பிறகு தான் சொல்லணும். எம்ஓஇயில் ஒரு ப்ரிலிமினரி டாக். இப்போ எம்ஓஇங்கிறது எம்ஓஇயில் இதுக்கு முன்னால் ஜெயலலிதா காலமாக இருந்தாலும் சரி, எடப்பாடி ட்ரேட் சென்டரில் ஒரு கூட்டம் நடத்தினார், முதலீட்டாளர்கள் கூட்டம். அதில் எத்தனையோ பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் கடைசியில் எத்தனை ஒன்று ரெண்டோ வந்தாங்க, பிறகு ஒன்றும் நடக்கலை. திமுகவில் அதை போல் நடந்திருக்கிறது, மத்திய அரசுலேயும் அது போல் நடந்திருக்கு. சில நிறைய 10 பேருக்கு போட்டாங்கன்னா 2 பேர் வருவாங்க, இதெல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ இவர் போட்டதில் இவர் உறுதியாக வரும்னு சொல்கிறார். அவர் சொல்கிறது போகிறதெல்லாம் நம்ம ஒரு தமிழனா ஒரு இந்தியனா அது நம்ம வரவேற்க வேண்டுமே தவிர அதுக்கான அது ஆனால் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. வரும்னு அவர் நம்புகிறாரு. வந்த பிறகு தான் நம்ம அதை எடுத்துக்க முடியும் கணக்கில். இது நிறைய எம்ஓஇங்கிறது கூப்பிட்டு வச்சு பேசி, வாங்க எங்கள் ஊரில் தொழில் தொடங்குங்க, உங்களுக்கு இந்த சலுகை செய்கிறோம், அந்த சலுகை செய்கிறோம், இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு என்ன வேணாலும் செய்கிறோம், இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறதும், அவங்க நாங்கள் இங்கே வந்தால் அவங்களுக்கு டேக்ஸு, லேபர், மற்ற இடம், மற்ற விஷயங்களெல்லாம் கிடைக்கிற சலுகைகளை வைத்து அவர்கள் நமக்கு அதில் சகாயம் இருக்குன்னு நினைத்தாங்கன்னா அவங்க திரும்ப பேசிட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வருவாங்க. ஃபோர்டெல்லாம் வருதுன்னு சொல்லியிருக்காரு. அது வரவேற்க வேண்டிய விஷயந்தான். எப்படி பார்த்தாலும் சரி, வெளிநாட்டிலிருந்து முதலீடை ஈர்ப்பதற்காக அவர் எடுத்த முயற்சிகள் வரவேற்கத்தக்கது.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.